ஃப்ளவர் ஒரு பூ இருக்குது. நான் சில எக்ஸாம்பிள் கொடுத்தாலும் சொல்ல முடியும். வேறு எந்த மொழி மொழியில வந்து இது பண்ண முடியும், ஹிந்திலெல்லாம் பண்ண முடியல. ஒரு பூ இருக்குது, ஃப்ளவர்னு சொ இங்கிலீஷில் ஃப்ளவர் சொல்லுவோம். அதுக்கு வந்து என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிறேன்னாக்கா மொட்டு, அரும்பு, போது, அலற, பூ, மலர், வி, ஏழு பேர் இருக்குது. அப்புறம் என்னாக்கா ஒரு உமன்னு சொல்லுவோம், உமன். அதுக்கு அதுக்கு என்ன சொல்ல, பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவி, பேர், இளம் பெண். வேறு எந்த மொழியில் சொல்லி காமிங்க, ஹிந்தியில் சொல்லி காமிங்க, கிடையாது. கணவன் மனைவி, தந்தை தாய், பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டி, பரன் பரே, செய்யோன் செய்யோல், ஏழு தரமாக இருக்குது. இது வந்து ஹிந்தியில் எதாவது இருக்கா? கிடையாது. ஃபஸ்ட் நம்மளே முடிவு பண்ணோம், இவ்வளோ அழகான மொழி இருக்கா தமிழ். அதுக்கப்புறம் தான் நம்ம அவங்க வந்து ஹிந்தி ஹிந்தின்னு போகிறாங்க, தேவையில்லையே நமக்கு. நம்ம இவ்வளோ அழகான க கையில் மொழி வச்சுட்டு அதில் வேறு என்ன பேச, தெய்வம் பேசின மொழி அது. நமக்கு வந்து வீட்டுக்குள்ள வந்து மம்மின்னு சொல்கிறோம் இங்கிலீஷில், அங்கே மம்மி அது கூட தேவையில்லை நமக்கு. அம்மா, அப்பா, ஆண்டவன், அதோட வைப்ரேஷன். மம்மின்னு கரெக்ட் அர்த்தம் என்ன? மம்மின்னு என்ன அர்த்தம்? மம்மின்னு என்ன தெரியுமா? அது வந்து பொணத்து அது.
பிணம்.
ஸோ இது வந்து நமக்கு அதோட வீட்டுக்குள்ளே வந்து வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் வரணும்னாக்கா அம்மா, அப்பா, ஆண்டவன் எல்லாம் வந்து என்ன சொல்கிறோம்னாக்கா அது நல்ல குட், நல்ல வைப்ரேஷன் தான் வீட்டுக்குள்ளே அப்போ தான் வரும். அதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப கரெக்டான நம்ம நம்ம இதில் பார்த்தாச்சுனாக்கா ஒரு அழகான மொழி வந்து தமிழ் தான். அது நம்ம உலகத்தில் பார்த்தாக்கா நூல் வந்து லட்சக்கணக்கான நூல் இருக்க, வேறு எந்த மொழியில் கிடையாது. ஏன்னா இவ்வளோ பழைய மொழி நமக்கு பதினெட்டு மேல் கணக்கு நூல் இருக்குது, பதினெட்டு கீழ் கணக்கு நூல் இருக்குது. பதினெட்டு மேல் கணக்கு நூல் இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டாக பிரிது, எட்டு தொகை பத்து பாடல். எட்டு தொகைனாக்கா ஃபஸ்ட்டு இருக்க வந்து ஐந்து குறுநூறு குறு தொகை, நற்றிணை, கள்ளி தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து பரிபாடல், எட்டு வந்து இது இருக்குது. அதில் வந்து அகநானூறு புறநானூறு மொத்த மொத்த தமிழ் இலக்கியம். மீதி கூட எல்லாம் இருக்குது, ஆனால் கிட்டே போய் கிட்டே தான் வெளியிலே உள்ளே சொல் அகநானூறு புறநானூறு. அப்புறம் மீதி வந்து பத்து பா பத்து பாடல். எல்லாத்துக்கும் மேலே இருக்க வந்து திருமுருகன் ஆட்டப்படை, கொருநூறு ஆட்டப்படை, சிறுபாண்டு பறை, பெருபாண்டு பறை, முல்லை பாட்டு, மதுரை காஞ்சி, நெய்தல் வாடை, குறிஞ்சி பாட்டு, பட்டினம் பாலை, மல்லை படுக்கடாம், பத்து பாடல் இருக்குது. இது வந்து உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. அப்புறம் வந்து பதினெட்டு கீழ்கணக்கு நூல், இது வந்து மேல் கணக்கு நூல்.
கீழ்கணக்கு, மேல் கணக்கு.
இப்போ வந்து கீழ்கணக்கு நூல் எல்லாத்துக்கும் மேலே முதல்ல இருக்க திருக்குறள், நாலடியார், நான்மணி கடுகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, காரம் நாற்பது, கல்வழி நாற்பது, ஐந்தனை ஐம்பது, ஐந்தனை எழுபது, திண்ணை மொழி ஐம்பது, திண்ணை மாலை நூற்றி ஐம்பது, திரிகடுகம், அச்சார கோவி, பழமொழி, சிறுபஞ்சம் முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கை நெல்லை, பதினெட்டு கீழ்கணக்கு நூல் இருக்குது. இந்த நூல் வேறு உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது.
மூத்த இனமாய் முதலில் விழித்தோம், ஆண்ட இனமே எழு.